அதாவது கணவன் செய்கிற தொழிலில் வந்து மனைவிகிட்ட உதவி கேட்கக்கூடாது, மனைவி செய்கிற தொழிலில் வந்து கணவன்கிட்ட உதவி கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு தொழில் விஷயத்தில் வந்து ஒரு கணவன் வந்து தனது மனைவியோட தொழிலில் தலையிடக்கூடாது. அது மாதிரி மனைவி வந்து தனது கணவனோட தொழிலில் தலையிடக்கூடாது. இது ஒரு மிகச்சிறந்த கட்டுப்பாடு. அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன அப்படி போகும்போது என்னுடைய ஆஃபீஸில் கொண்டு விட்டுட்டு போயிடுங்க, என்னை வந்து டூ வீலரில் விட்டு போயிடுங்க அப்படி, அல்லது வந்து போகும்போது இல்லை, தினமும் வந்து ஆஃபீஸில் வந்து என்னை வந்து விட்டுட்டு நீங்கள் உங்கள் உங்கள் ஆஃபீஸ்க்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் விட்டுட்டு போகிறது ஓகே, பரவாயில்ல. ஆனால் மெனக்கிட்டு வந்து ஒரு மனைவியை வந்து அவங்களோட ஆஃபீஸில் விட்டுட்டு அவங்க வந்து அவர் வந்து அவரோட ஆஃபீஸ்க்கு வேறு திசையில் போகிறாரு அப்படிங்கும்போது இது ஒரு வழக்கமான ஒரு நடைமுறையாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான நடைமுறைகள் இருக்கவே கூடாது. ஒரு ஆண் பெண் உறவு வந்து அமைதியாக இருக்கணும், வன்முறை இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா, ஆணா ஆண் சர்வாதிகாரம் இருக்கக்கூடாது, பெண்ணடி பெண் அடிமைத்தனம் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் வந்து தொழிலில் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் ஆண் பெண் உறவில் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் தேவை. அதில் ஒன்று என்னென்னாக்கா, ஒரு கணவன் செய்கிற தொழிலில் வந்து ஒரு மனைவி தலையிடக்கூடாது, ஒரு மனைவி செய்கிற தொழிலில் வந்து கணவன் தலையிடக்கூடாது, கணவனுடைய சம்பாத்தியத்தில் மனைவி பங்கு கேட்கக்கூடாது, மனைவியோட சம்பாத்தியத்தில் கணவன் பங்கு கேட்கக்கூடாது. ஆனால் குடும்பத்திற்கான குடும்பத்திற்கான பங்களிப்புன்னு ஒன்று இருக்குது. ஒரு குடும்பத்திற்கு எவ்வளோ பணம் தேவை, குடும்பத்திற்கு எவ்வளோ பணம், குடும்ப குடும்பத்தை நடத்துறதற்கு எவ்வளோ பணம் தேவை, ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு இருபதாயிரம் பணம் தேவையா, அப்போ ஆளுக்கு பத்தாயிரரூபா போடணும், குடும்பத் தலைவன் என்கிற முறையில் கூட ஒரு ரெண்டாயிரரூபா போடணும், இவ்வளோ தான். இதுக்கு மேலே இதுதான் வந்து அந்த கட்டுப்பாடு. மற்றபடி நீ மனைவி மனைவி உன்னுடைய சம்பளத்தை வந்து அப்படியே வாங்கி கணவன்கிட்ட கொடுக்குறதும், அதில் கணவன் தன்னுடைய சம்பளத்தை வாங்கி மனைவிகிட்ட கொடுக்குறதும், மனைவி வந்து வேலைக்கே போகாமல் சம்பாதிக்காமலே வீட்டிலே உட்கார்றதும், இந்த மாதிரியான நடைமுறைகள் தான் இந்த ஆண் சர்வாதிகாரத்திற்கும் பெண்ணடிமைத்தனத்திற்கும் காரணம். அப்புறம் ஆண் பெண் உறவுகளில் நடைபெறுகிற வன்முறைகளுக்கும் இதுதான் காரணம். அதனால் ஆண் பெண் உறவில் வன்முறைகளை தவிர தவிர்க்கணும். அப்புறம் வந்து ஒரு மனைவியோட சுதந்திரத்தில் வந்து கணவன் தலையிடுறது, கணவனோட சுதந்திரத்தில் மனைவி தலையிடுறது, அப்போ இது மாதிரியான நடைமுறைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அதுக்கு மிகச்சிறந்த கட்டுப்பாடுகள் தேவை. நம்ம என்ன எப்படி ஒரு மனைவி, அப்போ மனைவி செய்கிற ஒரு தொழிலில் கணவன் தலையிடக்கூடாது, கணவன் செய்கிற தொழிலில் மனைவி தலையிடக்கூடாது. அது மாதிரி வந்து க மனைவி வேலைக்கு போய்ட்டு சம்பாதிச்சுட்டு அப்படியே கொண்டு என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னா கணவன் அதை பிடுங்கிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய சுரண்டல், எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை, வழிப்பறி மாதிரி தான் அது. அது மாதிரி கணவனுடைய சம்பாத்தியத்தை அப்படியே கொண்டு கணவன் மனைவிட்ட கொடுக்குறது, அவள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய குற்றங்கள். இந்த குற்றங்களை வந்து நம்ம அலட்சியப்படுத்த அலட்சியப்படுத்த தான் என்ன ஆகுதுனாக்கா பின்னாடி அது வந்து ஆண் பெண் வன் வன்முறையாக மாறுது. ஒரு மற்ற ஒரு சுதந்திரமாக எந்த முடிவும் எடுக்க முடியாமல் ஆண் வந்து சர்வாதிகாரியாகவும் பெண்கள் வந்து அடிமைகளாகவும் மாறுறாங்க. அல்லது ஆண்களை அடிமைப்படுத்துகிற வேலைகளில் பெண்களும் ஈடுபடுறாங்க. நான் வேலைக்கு போக மாட்டேன், நீ எனக்கு வேலைக்கு போயிட்டு வந்து சம்பாதிச்சு கொடு. அப்போ அது ஒரு ஆண் அடிமைத்தனம் தானே அது. இந்த மாதிரியான அடிமைத்தனத்துக்கு அப்போ இந்த மாதிரி அடிமைத்தனம், இந்த வன்முறைகள் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா அதற்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்குது, இயற்கையான கட்டுப்பாடுகள் இருக்குது. அந்த கட்டுப்பாடுகள் தான் பெண் செய்கிற வேலையில் வந்து மனைவி செய்கிற வேலையில் கணவன் தலையிடக்கூடாது, கணவன் செய்கிற வேலையில் மனைவி தலையிடக்கூடாது.
அது வேலைன்னா என்ன? மனைவி செய்கிற தொழிலில் கணவன் தலையிடக்கூடாது, கணவன் செய்கிற தொழிலில் மனைவி தலையிடக்கூடாது, கணவனும் தலையிடக்கூடாது, கணவனும் மனைவி சேர்ந்து ஒரு தொழிலை செய்யக்கூடாது. ஏன்னா வந்து ஆண்கள் தனியாக வேலை தொழில் செய்யணும், பெண்கள் தனியாக தொழில் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது கணவன் மனைவி சேர்ந்து ஒரு தொழிலை பண்ணுறதே தப்பு. அது ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்கிறது தானே. ஆக இந்த மாதிரியான குழப்பமான நடைமுறைகள் தான். இதை பற்றி நம்ம வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயத்தை ஏற்படுத்துமா? ஆனால் நம்ம வந்து கவலைப்படுறோம். என்னென்னா, ஏன் இந்த மாதிரி ஆண் பெண் உறவில் வன்முறை இருக்குது, ஏன் ஆண் சர்வாதிகாரம் அங்கே இருக்குது, பெண் அடி பெண்கள் ஏன் அடிமைகளாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கவலைப்படுறோம். அதை எதிர்த்து எங்கே வேணாலும் நம்ம பேசுவோம், கட்டுரை எழுதுவோம். ஆனால் வந்து அதற்கான காரணம் என்ன, அதை நம்ம சரி பண்ணுறோமா? பண்ணுறதே கிடையாது. மற்றபடி அது ஆனால் அது அது காரணங்கள்லாம் நமக்கு காரணங்களை நாம் அனுமதிக்கிறோம், எல்லாம் தெரியுது, இது தப்புன்னு தெரியுது, பெண்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறாங்க, இது தப்புன்னு தெரியுது. இது ஆனால் வந்து இதெல்லாம் நம்ம வந்து கண்டிக்காமல் இதனால் ஏற்படுகிற வன்முறைகள் பற்றி மட்டும் நம்ம கவலைப்படுறோம். வன்முறைக்கு காரணமாக இருக்கிற குற்றங்கள், சின்ன சின்ன குற்ற குற்றங்களை பற்றி நம்ம கவலைப்படாமல், சின்ன சின்ன குற்றம் கிடையாது, மிகப்பெரிய குற்றம், அதை பற்றிலாம் கவலைப்படாமல் அதனால் விளைகிற விளைவுகளை மட்டும், அதனால் அந்த குற்றங்களால் ஏற்படுகிற விளைவுகளை பற்றி மட்டும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிறோம். அப்படின்னா நமக்கு என்னென்னா தி பேசணும், ஏதாவது பிரச்சனைகளை பேசி நாம் அந்த பிரச்சனைகள் மூலம் நம்மளை முன்னிலைப்படுத்திக்கணும், நம்மளை நமக்கு பேர் வாங்கிக்கணும்னு பார்க்கணுமே தவிர தீர்வு தீர்வை காண வேண்டும் என்கிற நோக்கம் நமக்கு இல்லை. இப்போ வந்து ஒரு கணவன் வந்து அவனுக்கு தேவையான உணவை அவன் தான் சமைச்சிக்கணும், அவன் தனி வீட்டில் இருக்கணும். குடும்பங்கிறது ஒரு கா காம்பவுண்டுக்குள்ளே, ஒரு குடும்பம் என்பது ஒரு காம்பவுண்டு உள்ளே இருக்கணும். அங்கே மனைவிக்கு தனி வீடு, கணவனுக்கு தனி வீடு, கணவனும் மனைவியும் சந்திக்கிற ஒரு தனி வீடு இருக்கணும், ஒரு காதல் வீடு அப்படி இருக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம், அப்படி தானே? இப்போ குழந்தைகள் இருந்தால் எட்டு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு தனித்தனி வீடு அப்படி கொடுத்துடணும். இது ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இருக்கணும். ஒரு குடும்பம் என்பது இப்படி தான் செயல்படணும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். அடுத்தவங்க வேலையை பெண்கள் செய்ய விடாமல் பெண்களை பாதுகாக்கணும். அதுக்கு அதுக்காக தான் இப்படி ஒரு ஏற்பாடு. இப்போ தனித்தனி வீடு கொடுத்துட்டா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்வாங்க, வேறு வழியே இல்லாமல். அப்போ ஒருத்தரோட வீட்டுக்கு இன்னொருத்தர் போகக்கூடாது. இந்த கட்டுப்பாடையும் விதிச்சிடணும். இந்த கட்டுப்பாடுகளை யார் கடைபிடி யார் வந்து எல்லாருமே இதை பின்பற்றி ஆகணும். அதுதான் எல்லாத்துக்குமே நல்லது. இப்போ ஒரு குடும்பத்துக்கு தேவையான பணம் ஒரு மாதத்திற்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னா, இப்போ இருபதாயிரம் தேவைப்படுதா, அப்போ கணவன் வந்து ஒரு மனைவி வந்து ஒரு பத்தாயிரம் கொடுத்துடணும், கணவன் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் கொடுத்துடணும். இப்போ வந்து எவ்வளோ குடும்பத்திற்கான ச ஆனால் கணவன் வந்து முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம், நாற்பதாயிரம் சம்பாதிக்கலாம். ஆனால் ம ஆனால் குடும்பத்துக்கு எவ்வளோ தேவை அதுதான் பார்க்கணும். அப்போ குடும்பத்துக்கு ஒரு இருபதாயிரம் தேவை அப்படின்னா மனைவி பத்தாயிரம், ஒரு கணவன் ஒரு பன்னெண்டாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம் ஆயிடுச்சு. மேற்கொண்டு ரெண்டாயிரம் ரூபா போட்டாச்சு. கணவன் வந்து தலைமை பொறுப்பு இருக்கிறதுனால குடும்பத்திற்கு தலைமை பொறுப்பு கணவனிடம் இருப்பதால் அதனால் அவன் மேற்கொண்டு ரெண்டாயிரம் போடுறான். அப்போ குடும்பத்திற்கான செலவை எங்கேருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ குடும்பம் எல்லாரும் சம்மந்தப்பட்ட குடும்ப அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சம்மந்தப்பட்ட செலவுகள் இருக்குல்ல, அவங்க வெளியில் போகலாம், டூர் போகலாம், அல்லது வந்து சாப்பாடு, அல்லது எல்ல அல்லது ஒன்றா சேர்ந்து அவங்க அந்த வீட்டு தேவைகள் என்னெல்லாம் இருக்கோ அதை பூர்த்தி பண்ணுறதுக்காக அந்த பொதுவாக அந்த ரெண்டு பேரும் போட்டால் கணவன் பத் பன்னெண்டாயிரம், மனைவி போ பத்தாயிரம் போட்டாங்களா இருபத்தி ரெண்டாயிரம், இந்த பணத்துலேருந்து அந்த குடும்பத்திற்கு தேவையான தேவைகளை பூர்த்தி பண்ணணும்.
இந்த மாதிரி சில நேரம் குடும்பங்களுக்கு அதிகப்படியான தேவைகள் வரும். அப்போ வந்து அதையும் நீங்கள் சரிசமமாக பகிர்ந்துக்கணும். கணவன் த சரி சரியாகவும் மனைவி சரிசமமாகவும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்புறம் வந்து சில ந சில மாதங்களில் குறைவாகவே செலவு ஏற்படலாம். பட்ஜெட் எழுதணும், நிர்வாக கணக்கு எழுதணும். அப்போ ஒவ்வொரு குடும்பமும் இன்றைக்கி என்ன செலவாச்சு அப்படின்னு எழுதணும், அந்த கணக்கு எழுதணும். அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே எழுதணும். எல்லா வேலையும் வந்து இந்த மாதிரி குடும்பத்திற்கு பொதுவான வேலைகள் எல்லாத்தையும் பெண்கள்கிட்டயோ அல்லது ஆண்கள்கிட்டயோ ஒப்படைக்கக்கூடாது. ஒரு அதுலேயும் ஒரு நிர்வாகம். இந்த மாதம் ஃபுல்லாக நீ கணக்கு எழுதுகிற வேலை கணக்கு எழுதுகிற வேலையை மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ ஒப்படைச்சிடணும், அல்லது மனைவிகிட்ட ஒப்படைக்கலாம், அல்லது கணவன்கிட்ட ஒப்படைக்கலாம். இப்படி குடும்பத்திற்கான வேலை, பொதுவான இடங்களை தூய்மை செய்வது, அந்த மாதிரி வேலைகளை வந்து இந்த மாதம் ஃபுல்லாக வந்து அல்லது இந்த வாரம் ஃபுல்லாக அல்லது இந்த மாதம் ஃபுல்லாக பையன் எடுத்துக்கலாம், மகன் வந்து பண்ணுவான் அல்லது மகள் பண்ணுவான். இந்த மாதிரி அந்த சுழற்சி முறையில் குடும்பத்தின் பொதுவான வேலைகளெல்லாம் சுழற்சி முறையில் செய்யணும். சுழற்சி முறையில் செஞ்சு அதில் ஒரு சமத்துவம் இருக்கணும், நியாயம் இருக்கணும். யார் மேலேயும் வந்து அதிகப்படியான சுமைகளை போடக்கூடாது. அப்போ மேற்காணும் கட்டுப்பாடுகள் வந்து ஆண் பெண் வன்முறை, ஆண் பெண் இருவருக்கும் இடையே உள்ள வன்முறைகளை வந்து தவிர்க்கும், தடுக்கும். அன்பு பாசம் அதிகரிக்கும், மரியாதை அதிகரிக்கும். பெண்கள் மீது ஆண்களுக்கும், ஆண்கள் மீது பெண்களுக்கும் மரியாதை அதிகரிக்கும். இந்த வீடியோ ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்னா, மனைவி செய்கிற தொழிலில் கணவன் தலையிடக்கூடாது, கணவன் செய்கிற தொழிலில் மனைவி தலையிடக்கூடாது. அந்த மாதிரி தனித்து இயங்கணும். தொழிலில் வந்து தனித்து இயங்கணும். அதுதான் வந்து நான் இல்லைன்னா உன்னால் இந்த உன் தொழிலை செய்ய முடியுமா? அப்போ அப்படி அப்போ வந்து ஒரு கணவன் வந்து தனது மனைவியோட தொழிலில் தலையிட்டான்னா என்ன பண்ணுவான்னா, மனைவியோட சம்பாத்தியத்தில் இவன் பங்கு கேட்பான். எப்போ வந்து ஒரு மனைவிக்கு இவன் தொழிலில் வந்து உதவி செய்கிறான் அப்படின்னா, மனைவியோட தொழிலில் இவன் உதவி செய்கிறான், அல்லது அவளை வந்து ஆஃபீஸில் கொண்டு தினமும் பின்னாடி உட்கார வச்சு கூட்டி கொண்டு ஆஃபீஸ் கொண்டு விட்டுட்டு இவன் இவன் வேறு திசையில் இவனுடைய ஆஃபீஸ்க்கு போகிறான். இந்த மாதிரி நடைமுறைகள்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னா, இது மனைவி மேலே அவனுக்கு உள்ள பாசம். இது வந்து பாசம் கிடையாது. இது இது என்னென்னாக்கா, மனைவி சம்பாதிச்சு முழு பணத்தையும் கணவன்கிட்ட கொடுக்குறான். அதனால் வந்து கணவன் வந்து என்ன பண்ணுறான், அது தனக்காக அந்த வருமானம் காசு எல்லாம் தனக்கு தானே வரப்போகுது, அதனால அவன் வந்து மனைவிக்கு இந்த மாதிரியான உதவிகளை செய்கிறான். அப்போ வந்து மனைவி வந்து குடும்பத்துக்கு பத்தாயிரம், கணவன் வந்து குடும்பத்துக்கு ஒரு பன்னெண்டாயிரம் இதுதான் கொடுக்குறாங்க அப்படின்னா, கணவன் வந்து இந்த வேலையை செய்ய மாட்டான். நீ உன் ஆஃபீஸ்க்கு போனால் நீ போய்க்கோ, என்னையா கூப்பிட்ற அப்படின்னு கேட்பான். அப்படிதானே? அப்போது அவன் முதல்ல நம்ம எதெல்லாம் பாசம், எதெல்லாம் இங்கே வந்து வேஷம், எதெல்லாம் உண்மையான உண்மையான பாசம், எதெல்லாம் வேஷம், பணத்துக்காக இங்கே நிறைய நடிக்கிறது. அப்போ அந்த நடிப்பெல்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒரு கணவன் வந்து தன் மனைவியை வந்து வடக்கு திசையில் இருக்கிற அலுவ தனது மனைவியின் அலுவலகத்தில் விடுறான். அப்புறம் பார்த்தா அவன் வந்து தெற்கு திசையில் இருக்கிற தனது அலுவலகத்தை நோக்கி போகிறான். இது வந்து தினசரி நடக்குது. ரொம்ப தூரம் தனது மனைவியை கூப்பிட்டு போய் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற வடக்கு திசையில் இருக்கிற தனது மனைவியின் அலுவலகத்தில் விட்டுட்டு இவன் தெற்கு திசையில் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற தனது அலுவலகத்துக்கு போகிறான். வாகன மோட்டார் பைக்கில் விட்டுட்டு போகிறான். ஏன் போட்டு விட்டு போகிறான் அப்படின்னா, அந்த மனைவி சம்பாதிச்சு அத்தனை பணத்தையும் கணவன்கிட்ட தான் கொடுக்குறா. அதனால தான் இவன் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கான்.
ஏடிஎம் கார்டை வந்து மனைவியின் ஏடிஎம் கார்டை கணவன்கிட்ட தான் இருக்கும். அதனால் வந்து உடனே இதை வந்து நீ அந்த மனைவி மீது உள்ள அக்கறை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கூடாது. இது வந்து அவள் வந்து வேலைக்கு தான் போகிறா, தொழிலுக்கு தான் போகிறா. அது மனைவியோட தொழிலுக்கு இவன் கணவன் செய்கிற உதவியாக அது இருக்குது. அப்படிங்கும்போது அந்த மாதிரி உதவி தவிர்க்கப்பட வேண்டும். அப்போ தான் ஒரு பெண் வந்து சுதந்திரமாக செயல்பட முடியும். மனைவியின் தொழிலில் வந்து தொழில் சார்ந்த எந்த நடைமுறையிலையும் கணவனுடைய உதவி இருக்கக்கூடாது. கணவனின் தொழில் சார்ந்த எந்த நடைமுறையிலும் மனைவியோட உதவி இருக்கக்கூடாது. அப்போ இவ்வளோ உதவி, அப்போ ஒரு மனைவியோட தொழிலில் வந்து கணவன் உதவி செய்கிறான்னா க மாத கடைசியில் சம்பளத்தை என்கிட்ட கொடு அப்படிம்பான். என்ன அப்போ அவள் என்ன பண்ணுவான், என் செலவுக்கு ஒரு ஆயிரரூவா எடுத்துக்கிறாங்க, மீதி இந்தாங்க. அவள் ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்கிறான்னா அவள் என்ன பண்ணுவான், என் செலவுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எடுத்துக்கிறேன் அப்படின்னோன்னா மீதி பதினெட்டாயிரம் ரூபாய் எதுக்கு, ஏன் எதாக இருந்தாலும் நீ என்கிட்ட கேளு அப்படிம்பான். இவன் எல்லா பணத்தையும் என்கிட்ட கொடு, உனக்கு என்ன தேவையோ எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளு அப்படிம்பான். ஆக இந்த மாதிரியான சுரண்டல்கள் சுரண்டல்கள் தான் இதெல்லாம் காரணம். இந்த மாதிரி ம மனைவியை கொண்டு அங்கே விடுறது, கூட்டிகிட்டு வர்றது, இந்த மாதிரி நடைமுறைகளுக்கெல்லாம் இதெல்லாம் காரணம். அப்படி இருக்கும்போது ஒரு தொழில் வந்து அது அவங்கவுங்க சார்ந்தது, அவங்கவுங்களுக்காக செய்ய செஞ்சு செய்து கொள்ளக்கூடியது. அது வந்து பிறருக்காக செய்து கொள்ளக்கூடியது. ஒரு கணவன் சம்பாதிக்கிறான்னா அது மனைவிக்காக அவன் செய்யலை அந்த தொழில், அது அவனுக்காக தான் செய்கிறான். ஒரு மனைவி சம்பாதிக்கிறான்னா அது மனைவிக்காக தான், அது கணவனுக்காக இல்லை. அப்படிங்கும்போது அந்த ரெண்டு பேரும் ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கணும். மனைவியோட தொழிலில் கணவன் உதவி செய்யக்கூடாது, கணவனோட தொழிலில் மனைவி உதவி உதவி செய்யக்கூடாது. அப்போ தான் வந்து அந்த பணத்தில் ஏதாவது கேட்கும்போது, எதுக்கு என் பணத்தை நீ கேட்குற, நான் சம்பாதிச்ச பணத்தை நீ ஏன் கேட்குற, குடும்பத்திற்கு எவ்வளோ தேவையோ அதை நான் கொடுக்குறேன், என்னுடைய பங்களிப்பை நான் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த மனைவி சொல்லுவாள். அது மாதிரி நீ குடும்பத்திற்கு என்ன கொடுக்கணுமோ அதை நீ கொடுத்துரு, அதுலேருந்து நம்ம குடும்பத்திற்கான தேவையை நம்ம பூர்த்தி பண்ணிப்போம். மொத்த சம்பளத்தையும் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், என்னுடைய மொத்த சம்பளத்தையும் நீ ஏன் கேட்குற, நான் அப்புறம் வந்து நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துலேருந்து உங்ககிட்டேருந்து நான் கேட்கணுமா, ஆயிரம் ஐநூறு கொடு ஆயிரம் கொடுன்னு என் செலவுக்கு நான் உங்ககிட்ட கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரியான இது மாதிரி சண்டைகள்லாம் நிறைய நடக்குது. அப்போது வந்து இந்த சண்டைகளை தவிர்ப்பதற்காக யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து என்ன பண்ணுறாங்க, சம்பளத்தை வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ, எதுக்கு இந்த சம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சில பெரும்பாலான மனைவிகள் வந்து கணவன்கிட்ட தான் சம்பளத்தை கொடுக்குறாங்க. அப்போ இது வந்து பெண்களுக்கு இதுக்கு நாம் எதுக்கு வேலைக்கு போகணும், சம்பாதிச்சு நம்ம அவங்ககிட்ட கொடுக்குறோம், அவன் என்ன பண்ணுறான்னு தெரில, அல்லது கணக்கு கேட்பாங்க தான், அல்லது இருந்தாலும் நாம் சம்பாதிச்ச ஒரு ஆசை வரணும்ல, வேலை செய்கிறதுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, நம்ம தொழில் செய்கிறதுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, நமக்கு கை சம்பளம் கிடைக்கும், கையில் பணம் வரும். அப்போ பணம் வந்தால் இது எல்லாத்தையும் எடுத்து புருஷங்காரன் அவங்ககிட்ட தான் கொடுத்தாகணும் அப்படிங்கும்போது இதுக்கு நம்ம வேலை செய்யாமல் வீட்டிலே இருக்கலாமே அப்படின்னு பெண்கள் நினைப்பாங்க. அப்போ பெண்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு நடைமுறையும் காரணம். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், ஒரு விதிமுறைக்குள்ளே கொண்டு வரணும். இது மாதிரி வாங்குறது தப்புன்னு அறிவிக்கணும், இது குற்றம், அந்த மாதிரி மனைவி சம்பளத்தில் வந்து கணவன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கணவன் சம்பளத்தை மனைவியும் வாங்கக்கூடாதுன்னு ஒரு சட்டமாக அதை இயற்றி கட்டுப்பாடை விதிக்கணும். விதித்து விட்டு அப்புறம் வந்து ஒரு குடும்பம்னா இப்படி தான் இருக்கணும், அதில் வந்து ரெண்டு பேருமே சமமான பங்களிப்பாக அளிக்கணும், அதில் தலைமை பொறுப்பு இருக்கிற குடும்பத்தின் தலைமை பொறுப்பு யார்கிட்ட இருக்கோ அவங்க வந்து கூடுதலாக ரெண்டாயிரம் ரூபா போடணும். இதெல்லாம் வந்து இதன் மூலம் இந்த மாதிரியான விதிமுறைகளை சட்டங்களாக இயற்றி அது குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுத்து அதை பின்பற்ற செய்யுமாறு கட்டாயப்படுத்தும் போது ஆண் பெண் உறவில் உள்ள கணவன் மனைவி ஆகிய இருவருக்கும் இடையே வன்முறை குறையும், தவிர்க்கப்படும். குடும்பத்தில் நடக்கிற வன் குடும்பத்தில் நடக்கின்ற வன்முறைகள் குறையும். அதனால் இது ரொம்ப முக்கியமான விதிமுறை.